வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கணவன் மனைவி ஒரு 50 வயதுக்கு மதிக்கத்தக்கவர் இருந்தாங்க. அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க பசங்க 2 பேர், ஒரு பொண்ணு ஒரு பையன். ரெண்டு பேருமே படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வேலைக்கு போனவங்க மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் வந்து மகன் வந்து சம்பளம் காசை எடுத்து கொடுக்குறாரு. எவ்வளோப்பா சம்பளம்னு கேட்குறாரு. 30,000 அப்படின்னு சொல்கிறார் மகன். உடனே அப்பா என்னப்பா 30,000 சம்பளம் கொடுக்குற, நீ வெறும் 15,000 தான் கொடுக்குற காசை, மீதி பணம் எங்கேன்னு கேட்குறாரு. என்ன உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் என்ன இது பண்ணுறதா, எனக்கு என்னுடைய பெட்ரோல் செலவு என்ன ஆகுது, மேலே என் சொந்த செலவுகள்லாம் என்ன பண்ணுறது, நான் உங்கள்கிட்ட இருந்து கையேந்தணுமா அப்படின்ட்டு ஒரு மாதிரி மகன் சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்ட்டு அவர் அப்பா இது பண்ணார். அவர் நினச்சி பார்க்குறாரு, நம்ம பையனுக்கு நம்ம அவர் சின்ன பையனாக இருக்கும்போது அவர் படிக்கும்போது எப்படி எப்படிலாம் செலவு பண்ணோன்றதை ஒரு நிமிஷம் மனசில் யோசித்து பார்க்குறாரு. புள்ள பையன் பையன்னு அவ்வளோ ஆர்வமாக வளர்த்தோமே, ஆண் மகன் தான் வாரிசு அப்படின்னு வளர்த்தோமேன்ட்டு மனசுக்குள்ளே ஒரு சங்கடத்தோடு இது பண்ணுறாரு. உடனே கொஞ்ச நாள் கழிச்சு பொண்ணு வந்தாங்க. பொண்ணு வந்து அப்படியே கவரோட பிரிக்காமல் அப்படியே கவரோட அப்பா கிட்ட கொடுத்தாங்க. அப்பா என்னம்மா அப்படியே கொடுக்குற? ஆமாம் சார், ஆமாம்ப்பா எனக்கு சம்பளம் எவ்வளோ வந்து அதை அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்டேன், உன் செலவுக்கு என்னம்மான்னு கேட்டார் அவர். இல்லை இல்லை எனக்கு செலவுக்கு என்னப்பா, நான் உங்ககிட்ட வாங்கிக்க போகிறேன், இல்லை நீங்கள் வெளியில் எங்கேயா போயிருந்தீங்கன்னா அம்மாக்கிட்ட வாங்கிக்க போகிறேன், எனக்குன்னு தனியாக செலவுலாம் கிடையாது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அப்போ தான் கணவன் வந்து மனைவியை கூப்பிட்டு சொன்னார், நீ பாரு, நீ வந்து ஆம்பளை பிள்ளை தான் இது வசதி, அவன் தான் வாரிசு, அவன் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். பாரு இப்போ இன்றைக்கி வந்து அவன் வந்து அவனுக்கு தேவையானதை அவன் எடுத்துக்கிட்டு நமக்கு காசை கொடுக்குறான், ஆனால் பொண்ணு வந்து மொத்த பணத்தையும் கொடுக்குது. அதனால் ஆண் பெண்ணுன்றதெல்லாம் வாரிசுன்றது ஆண் பெண்லாம் இல்லை, அவங்களுடைய மனசு தான் முக்கியம், பெண் தான் நான் எல்லாத்துலேயும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவர் மனைவிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அதுதான் தெரியுதுன்னா நம்ம வந்து வாரிசுகள்ன்றது ஆண் தான், ஆண் இருந்தால் தான் வாரிசு, பெண் இருந்தால் வாரிசு இல்லைன்னா கிடையாது. எல்லாமே வாரிசுகள் தான். அது யார் அக்கறை எடுத்துக்கிறாங்களோ அவங்க தான் முக்கியமே தவிர ஆண் வாரிசு பெண் வாரிசுலாம் இல்லை அப்படின்றது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.